ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம இருமலுக்கான சூப்பரான ரெண்டு ரெமெடி பார்க்கலாம். ரெண்டுமே ரொம்பவே ஈஸியான ரெமெடியில் நம்ம செய்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நேச்சுரலான ரெமெடின்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஃபஸ்ட்டு ரெமெடிக்கு நமக்கு ஒரு ஆரஞ்சு பழம் வேணும். அந்த ஆரஞ்சு பழத்தை மேலே வந்து ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ண அப்புறமா கொஞ்சமாக தான் கட் பண்ணணும், ஃபுல்லாக நிறைய கட் பண்ணாமல் உள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த பழத்தை இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோ இல்லை கத்தியை வச்சு இப்படி நல்லா வந்து மசிச்சுக்கலாம். தோல் வந்து கிழியாமல் நம்ம உள்ளே இருக்கிற பழத்தை மட்டும் இப்படி மசிக்கணும். ரொம்ப அழுத்தி தே தேய்ச்சோம்னா தோல் வந்து கிழிஞ்சு போயிடும். அதனால் மெதுவாக இந்த மாதிரி நல்லா வந்து உடச்சிக்கிட்டோம்னா அந்த சாறு ஃபுல்லாக வந்து நமக்கு மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு பண்ணோம்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி லைட்டாக மசித்த அப்புறமா இதில் கொஞ்சமாக இந்த அளவுக்கு சின்ன சைஸு ஸ்பூனில் கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். குட்டி சைஸில் இந்த டேபிள் ஸ்பூன் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதில். அதுக்கப்புறமா அதே ஸ்பூனில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு தின் சின்ன துண்டு வந்து இஞ்சி தோல் சீவி கழுவுன அப்புறமா லைட்டாக தட்டி எடுத்துக்கிட்டது, நல்லா தட்டிக்கணும், அதுக்கப்புறம் எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்பூனோ இல்லை கத்தியை வச்சு பாருங்கள். ஆரஞ்சு பழம் நல்லா பழமாக இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளே வந்து நல்லா இந்த மாதிரி ஜூஸியை நம்ம ஈஸியாக ஸ்பூனை வச்சு அழுத்தினோம்னா அந்த ஜூஸ் ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆயிரும். இப்படி நல்லா பொறுமையாக வந்து இப்படி மிக்ஸ் பண்ணணும். இப்படி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண அப்புறமா அதை தூக்கி அப்படியே வந்து கேஸ் ரொம்ப சிம்மு லாஸ்ட்டு சிம்மில் வச்சு அதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து கொதிக்க விடணும். பொறுமையாக வந்து மிதமான சூடில் வச்சு நம்ம நல்லா இதை கொதிக்க விடணும். இது வந்து பாருங்கள், அப்படியே சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி மெதுவாக வந்து மேலே எழும்பும். அது மாதிரி வர வரைக்கும் நம்ம இதை அப்படியே மூடி வச்சு இதை கொதிக்க விடணும். ஃபுல்லாக லாஸ்ட்டு சிம்மில் வைக்கணும். இது வந்து பழமாக இருக்குது இல்லைங்களா, அதனால மேலே வச்ச உடனே இந்த மாதிரி லைட்டாக படபடன்னு இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க. அதுக்கப்புறம் இது பொறுமையாக கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சூடாகிடும். சூடான அப்புறமாவும் நம்ம ஸ்பூனை வச்சு அதுக்குள்ளே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து இதை சாப்பிட்ணுன்னா உள்ளே இருக்கிற அந்த பல்ப்பு மொத்தமாக வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம சின்னதாக கரண்டி மாதிரி வச்சுருப்போம் இல்லைங்களா, தாளிப்பெல்லாம் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி ஒரு பா வச்சுருந்திங்கன்னா அதில் வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு மீதி வந்து அப்படியே வச்சுட்டு அவங்களுக்கு அடிக்கடி வந்து இருமல் வரும்போது அதுலேருந்து ஒரு ஸ்பூன் ஜஸ்ட் லைட்டான மிதமான சூடில் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் இந்த பழத்தை அப்படியே வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகலை அப்படியே நல்லாவே இருக்குன்னா நீங்கள் அப்படியே வச்சு இதை யூஸ் பண்ணலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தோல் வந்து ஈஸியாக டேமேஜ் ஆகாது. அதனால் நீங்கள் இதையே இதையே வச்சு பயன்படுத்தலாம். பாருங்கள், சின்ன சின்னதாக வந்து பபுள்ஸ் மாதிரி பொங்கி இந்த மாதிரி வருது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா எல்லா ஜ பல்ப்பும் வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் நல்லா இருமலாக இருக்கும் போது ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுடுங்க. அதுக்கப்புறமா தண்ணி வந்து உடனே குடிக்காதீங்க, ஒரு பத்து நிமிஷம் கழித்து தண்ணி குடிங்க. இதை வச்சுட்டு மறுபடியும் உங்களுக்கு எப்போ வந்து அந்த மாதிரி இருமலாக இருக்கோ அப்போ வந்து மறுபடியும் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி. ஒரு வேளை இருமல் வந்து கம்மியாக இருக்குது பரவாயில்லனாலும் ஒரு நாளைக்கு வந்து காலையில் ஈவினிங் சொல்லி ரெண்டு தடவை சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டிங்கனாலே போதும். எப்படிப்பட்ட இருமலாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சரியாக போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து உங்களுக்கு இருமல் வந்தால் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆரஞ்சு பழத்தை வச்சு இந்த மாதிரி செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாக வந்து இருமல் ஃபுல்லாக சரியாக போயிடும். அதோட கூடவே வந்து நமக்கு அதிகமான விலையும் கிடையாது. ஆரஞ்சு வந்து இப்போ ஒடிஷாவில் நாற்பது ரூபா ஒரு கிலோன்னு சொல்லி விற்கிறாங்க. உங்களோட ஊரில் என்ன ரேட்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே என்ன ஊர்னு சொல்லுங்கள். ஒடிஷாவில் இப்போ வந்து மழைக்காலம், குளிர்காலம்ன்றதுனால வானமும் மூடி இருக்குது, மழை வர மாதிரி. ஆனால் இது வந்து குளிர்காலம்தான். அதனால் இங்கே வந்து அதிகமாக மோஸ்ட்லி இப்போ வாங்க மாட்டாங்கனால நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி எடுத்து இதை வந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதே போல் நீங்கள் இருக்கிற மீதி பழத்தையும் அதே போல் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சூடு பண்ணிவிட்டு சாப்பிட்ணும். இதை ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஜூஸ் வந்து அப்படியே அந்த பல்ப் மட்டும் எடுத்து ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுக்கலாம். மிதமான சூடில் இருக்கும்போது சாப்பிடுங்க, நல்ல சேஞ்சஸ் உடனே தெரியும். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை கூட சாப்பிடலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஒரு வேளை உங்களுக்கு கம்மியான இருமலாக இருந்தால் ரெண்டு தடவை மட்டும் சாப்பிடுங்க, அதுலேயே நல்ல சேஞ்சஸ் தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரெமெடி செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கலாம். நல்லா வந்து சூடாகணும். சூடான அப்புறமா அதை ஒரு கிளாஸில் மாற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சைப்பழ சாறு, நல்லா வந்து பழமாக இருக்கிற எலுமிச்சை பழத்தை எடுத்து நம்ம வந்து அதை நல்லா வந்து மிக்ஸ் கையில் வந்து அழுத்தி ஜூஸ் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து சின்ன சைஸ் கிளாஸ்ன்றதுனால ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து எலுமிச்சைப்பழ சாறு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அப்படியே குடிக்கலாம். குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி, குழந்தைங்க வந்து நல்லா தண்ணி குடிப்பாங்கன்னா அவங்களுக்கு கிளாஸில் அப்படியே இதை வந்து ஊற்றி கொடுங்க, அவங்க குடிக்கட்டும். பெரியவங்களாக இருந்தால் அப்படியே ஒரு கிளாஸ் ஃபுல்லாக கொடுங்க. ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எலுமிச்சை பழசாறு, ஒரு ஸ்பூன் தேன், சுடுதண்ணி. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஏதாவது ரெமெடி அப்லோட் பண்ணால் அதில் ஹனி வந்து சேர்க்காம குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மாதிரி சேர்க்காம குடிக்கலான்னும் போது நான் அந்த ரெமெடிலேயே சொல்லுவேன், இது ஹனி இல்லைனாலும் நீங்கள் பரவாயில்ல அப்படியே குடிக்கலான்னு சொல்லி வேறு ஏதாவது சேர்த்து. ஆனால் இந்த ரெமெடிக்கு வந்து நமக்கு அந்த ரெமெடியோட வேலை செய்கிறதே வந்து எலுமிச்சை பழ சாறு ப்ளஸ் தேன் தான். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். தண்ணி நல்லா சூடாக இருக்கும் போது இதை சேர்த்துட்டு மிதமான சூடுக்கு வந்த அப்புறமா நீங்கள் இதை அப்படியே குடிச்சிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெமடியை வந்து நீங்கள் குடிக்கணுன்னா கண்டிப்பாக வெறும் வயிற்றுல, அதாவது எம்டி ஸ்டொமக்கில் தான் இருக்கணும். காலையில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா இப்போ சாப்பிட்றதுக்கு டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி வந்து நீங்கள் இப்போ காலையில் எந்திரிச்சு ஒன் ஹவரில் நீங்கள் டிஃபன் சாப்பிட்ருவீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி குடிச்சிருங்க. மோஸ்ட்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு டவுட் இருக்கலாம், என்னென்னா காலையில் எந்திரிச்சோடனே டீ குடிக்கிறதுக்கு முன்னாடியே குடிச்சிடலாமா அந்த மாதிரி. அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி குடிச்சிங்கன்னா போதும். இல்லைனா ஈவினிங் டைமில் நீங்கள் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் ஏதாவது சாப்பிட்றீங்க ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்குன்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வந்து குடிக்கலாம். கண்டிப்பாக வெறும் வயிற்றுல நம்ம இந்த மாதிரி ரெமெடிஸ், நேச்சுரலான ஹோம் ரெமெடிஸ்னாலே ஆயுர்வேதிக் ப்ளஸ் வந்து இந்த மாதிரி மெடிசன்ஸ்லாம் வெறும் வயிற்றுல எடுக்கும் போது தான் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் உடனே வந்து கிடைக்கும். இதுவே வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசன்ஸ்னால் அதை வெறும் வயிற்றுல சாப்பிடலாம், இல்லை சாப்பிட்ட அப்புறமா சாப்பிடலாம். அந்த மாதிரி சே சேஞ்ச் பண்ணி அவங்க சொல்கிற மாதிரி தான் நம்ம சாப்பிட்ணும். அதில் வந்து இது இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி வந்து ந நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டில் நைன்ட்டி பர்சன்ட் ஆயுர்வேதிக் மெடிசன்ஸும் சரி, ப்ளஸ் இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸும் சரி, நம்ம கண்டிப்பாக வந்து எம்டி ஸ்டொமக்கில் தான் சாப்பிட்ணும். அதுக்காக ஃபுல்லாக வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது, ஒரு ஆறு மணிக்கு டீ குடிப்பீங்கன்னா டீ குடிக்கிறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே இது குடிச்சிடணும்னு கிடையாது. கண்டிப்பாக வந்து நீங்கள் காலையில் டீ எல்லாம் குடிங்க, உங்கள் வேலையை பாருங்கள். என்ன ட்ரிங்க்ஸோ இல்லை என்ன மெடிசன்ஸ் எடுப்பீங்களோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த ரெமெடி இப்போ வந்து ஒரு சிலர் தைராய்டு மெடிசன்ஸ் எடுத்துப்பாங்க, ஒரு சிலர் வேறு ஏதாவது மெடிசன் டயபெட்டிஸ் இந்த மாதிரி எடுத்துப்பாங்க. அதெல்லாம் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன ரொட்டீன் தினமும் அந்த ரொட்டீன் பண்ணுங்கள். ஆனால் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி இதை குடிச்சிங்கன்னா போதும், ரொம்ப நல்லா வேலை செய்யும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெண்டு ரெமெடியில் உங்களுக்கு எந்த ரெமெடி பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே போல் இன்னும் நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.